பதிவு ஆவணத்திற்கும் வருவாய்த்துறை ஆவணத்திற்கும் சில முரண்பாடுகள் இருக்கு. பதிவு ஆவணத்தின்படி என்னுடைய வருவாய்த்துறை ஆவணத்தில் திருத்தம் செஞ்சுதாங்க. அதாவது பட்டா ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபார்ம் போர்லையும் பட்டா பரிமாற்ற உத்தரவு அந்த படிவத்திலையும் நீங்க திருத்தம் செஞ்சு கொடுக்கணும்னு சொல்லி மனுதாரர் ஒரு பெட்டிஷன் கொடுக்கிறாரு. அந்த பெட்டிஷனை உரிய நேரத்தில் விசாரணை செய்யாத கிராம நிர்வாக அலுவலருக்கு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் அபராதம் விதித்து அதனை அந்த சம்பந்தப்பட்ட மனுதாரருக்கு இழப்பீடாக வழங்கணும் அப்படின்னு சொல்லி சென்னை உயர்நீதிமன்ற மாண்புமிகு நீதியரசர் பி வேல்முருகன் அவர்கள் ஒரு அதிரடி தீர்ப்பை வழங்கியிருக்காங்க. வேல்முருகன் அவர்களை பத்தி சொல்லவே வேண்டாம். அவர் வழங்கக்கூடிய தீர்ப்பு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு அதிரடியாவே இருக்கும். அப்ப இந்த வழக்கு என்ன நடந்திருக்கு, எந்த மாதிரி இந்த வழக்கு விவாதம் செய்யப்பட்டிருக்கு என்பதை நம்ம எடுத்து பார்த்தோம்னா, அதுல உண்மையிலேயே வந்து இந்த மாதிரி பல தீர்ப்புகள் வரும் பட்சத்துல வருவாய்த்துறை அலுவலர்கள் இந்த மனுதாரர்களுக்கு உரிய காலத்தில் இந்த பட்டா மாற்றங்கள் சேவைகளை செய்து தர முன் வருவார்கள் என்பதுல எந்த விதமான மாற்று கருத்தும் ஐயப்பாடும் கிடையாது. பெட்டிஷனர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் என்னுடைய சொந்த சுய சம்பாத்தியத்தில் ஒரு விற்பனை பத்திரம் மூலம் சேல் டீடு மூலம் ஒரு இடத்தை நான் வாங்கியிருக்கேன். இந்த இடத்திற்கு வழங்கப்பட்ட பட்டாவும் பட்டா ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபார்ம் ஃபோர், அதாவது பட்டா பதிவு படிவம் நாலு மற்றும் பட்டா பரிமாற்ற உத்தரவு அந்த பதிவேடு எல்லாத்துலயுமே தவறுதலாக இருக்கு. இதை எனக்கு என்னுடைய சேல் டீடு, அதாவது விற்பனை பத்திரம், இந்த பதிவு ஆவணத்தின்படி மாற்றம் செய்து தாங்க அப்படின்னு சொல்லி பல முறை மனு கொடுத்திருக்காரு. அந்த மனுவை வந்து உரிய முறையில விசாரணை செய்யப்படலை. அதற்காக அவர் சென்னை உயர் நீதிமன்றத்துல ஒரு வழக்கு தாக்கல் பண்ணியிருக்கிறார். மனுதாரர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இருபத்தி ஏழு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்று நான் என்னுடைய பதிவு ஆவணத்தின்படி இந்த பட்டாக்கள் எல்லாம் திருத்தம் செஞ்சு தரணும்னு சொல்லி வருவாய் கோட்டாட்சியர் ரெவன்யூ டிவிஷனல் ஆபீசருக்கு ஒரு புகார் மனுவை கொடுக்கிற, ஒரு கோரிக்கை மனுவை கொடுக்கிற. அந்த கோரிக்கை மனுப்படி அந்த ரெவன்யூ டிவிஷனல் ஆபீசர் என்ன சொல்றாரு, இடத்தை தணிக்கை செஞ்சு, அதாவது புலத்தணிக்கை செஞ்சு சர்வே செஞ்சு இதில் இருக்கக்கூடிய தவறுகளை திருத்தம் செய்யுங்க அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவை பிறப்பிக்கிறாரு. அது சம்பந்தமாக அந்த இடமானது புலத்தணிக்கை செய்யப்படுது, சர்வே செய்யப்படுது. செஞ்ச பின்பும் அந்த பட்டா மாற்றங்கள்ல அந்த பட்டா ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபார்ம் போர்லையும் பட்டா உத்தரவு படிவத்திலையும் எந்த விதமான மாற்றமும் கொண்டு வரப்படல. அதே பிழைதான் மீண்டும் அதுல தொடர்ந்துச்சு. இதை எந்த விதமான மாற்றமும் செய்யப்படாதனால திரும்ப அவர் என்ன பண்றாரு, பதினெட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று ஒரு ரெப்ரசன்டேஷன் லெட்டராக பெட்டிஷனர் வந்து தாசில்தாருக்கு கொடுக்கிறார்.
இது மாதிரி கோட்டாட்சியர் உத்தரவு போட்டாங்க. அந்த உத்தரவின்படி புலத்தணிக்கை செய்யப்பட்டுச்சு. புலத்தணிக்கை செய்யப்பட்டும் என்னுடைய இடத்துல எந்த விதமான அந்த பட்டா ஆவணம், வருவாய்த்துறை ஆவணத்துல எந்த விதமான மாற்றமும் செய்யப்படல அப்படின்னு சொல்லி ஒரு ரெப்ரசன்டேஷன் லெட்டர் கொடுக்குறாங்க. அதை ஏற்று அவர் என்ன பண்றாரு, விஏஓக்கு ஃபார்வர்ட் பண்றாரு. கிராம நிர்வாக அலுவலர் வந்து ஒரு என்கொயரி நடத்துங்க, என்கொயரி நடத்தி அந்த புலத்தணிக்கை பண்ணி அதோடைய ரிப்போர்ட்டு, டாக்குமெண்ட், விஏஓ ஸ்டேட்மெண்ட் இந்த மூணும் எனக்கு கொடுங்க. கொடுக்கும் பட்சத்துல நான் வருவாய்த்துறை ஆவணங்களை மாற்றம் செய்யறேன். அதாவது என்னென்ன கேட்டிருக்கிறாரு, ஒன்னு ரிப்போர்ட்டு, ரெண்டாவது டாக்குமெண்ட், மூணாவது விஏஓ ஸ்டேட்மெண்ட், இந்த மூணு வேணும் அப்படின்னு சொல்லி அவர் கொடுக்கிறாரு. ஆனா இந்த விஏஓ அதை உரிய காலத்துல விசாரணை செய்யல, விசாரணை செய்யல, எப்பயும் போல கிடப்புல போட்டார். என்ன காரணம் தெரியல, ஏதாச்சும் தனிப்பட்ட முறையில அவங்க மேல கோபமா என்னன்னு தெரியல, அவர் அப்படியே வந்து அதை விசாரணை செய்யாம போட்டார். இதனால வந்து மன உளைச்சலுக்கு ஆளான மனுதாரர் சென்னை உயர்நீதிமன்றத்தை நாடுறாங்க. நான் கொடுத்த என்னுடைய ஆவணத்தின் அடிப்படையில பட்டாவில எந்த திருத்தம் செய்யப்படல, பட்டா ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபார்ம் போர்லையும் பட்டா உத்தரவு நகல்ல அந்த படிவத்திலையும் மாற்றம் செய்யப்படல அப்படின்னு சொல்லி முறையிடுறாங்க. நான் ஏற்கனவே தாசில்தாருக்கு இருபது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு கடிதம் கொடுத்தேன். கடிதத்தின் மூலம் விஏஓ விசாரணை செஞ்சு இந்த ரிப்போர்ட்டை கேட்டாங்க. அவர் எதுவுமே செய்யல அப்படின்னு சொல்றாரு. இதனால் வந்து நீதியரசர் என்ன சொல்றாரு, பயங்கரமான கோபம் அடைகிறார். ஒரு பொதுமக்களின் அந்த புகார் மனுவானது, கோரிக்கை மனுவானது உரிய காலத்துல விசாரணை செய்யப்படணும்னு சொல்லி பல நேரங்கள்ல நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கு. இது சம்பந்தமாக அரசு செயலாளர்கள் மற்றும் அரசு தலைமைச் செயலாளர்கள் பல நேரங்கள்ல இந்த பணியாளர் மற்றும் நிர்வாக சீர்திருத்துறை மூலம் ஒரு அரசாணைகளை நிறைவேற்றிருக்காங்க. அரசாணை எழுபத்தி மூணு இருக்கு, அரசாணை தொண்ணூத்தி ஒன்பது இருக்கு, அரசாணை நூற்றி பதினாலு இருக்கு, இப்ப சமீபத்துல இயற்றப்பட்ட இருபத்தஞ்சு கூட இருக்கு. இப்படியெல்லாம் இருக்கிற பட்சத்துல இந்த உரிய காலத்தில் விசாரணை செய்யப்படுறது யாராலையும் ஏற்றுக்கொள்ள முடியாது. உண்மையிலேயே இந்த மனுதாரருக்கு மன உளைச்சல் ஏற்பட்டிருக்கு. இந்த கிராம நிர்வாக அலுவலர் உரிய நேரத்துல விசாரணை செய்யாத வந்து நீதிமன்றம் ஏற்றுக்கொள்ளாது. இது உண்மையிலே பாத்தீங்கன்னா அது கிராம நிர்வாக அலுவலருடைய கவனக்குறைவு. இத்தகைய நிலையில பாத்தீங்கன்னா இந்த அரசு அலுவலர்கள் உரிய காலத்தில் குடிமக்களுக்கு பொதுமக்களுக்கு ஆற்ற வேண்டிய சேவையை ஆற்ற தவறி இருக்கிறாங்க. இதனால் வந்து பாத்தீங்கன்னா அரசு நிர்வாகம் அலட்சியம் காட்டுது. இந்த அலட்சியத்தை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்த குடிமக்களுக்கு உண்மையிலேயே நீங்க முப்பது நாள்ல நடத்துறோம் அப்படின்னா முப்பது நாள், தொண்ணூறு நாள்ல தொண்ணூறு நாள்ல முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு விவாதம் பண்ணிட்டு உடனே என்ன சொல்றாங்க அப்படின்னா, இதற்கு ஏதாச்சும் ஒண்ணு நம்ம வந்து ரெமெடி கொடுத்தாகணும் பெட்டிஷனருக்கு. ஆனா ரெமெடி யார்கிட்ட இருந்து கொடுக்கணும்? கோட்டாட்சியர் அவர் சரியான உத்தரவு போட்டிருக்காரு, தாசில்தார் கரெக்டா அது ரிப்போர்ட் கேட்டு ஃபார்வர்ட் பண்ணியிருக்கிறாரு, ஒரு என்கொயரி பண்ண சொல்லி, இதெல்லாம் சரியாக இருந்திருக்கு. ஆனா இது எங்க வந்து இந்த பெட்டிஷன் வந்து தேக்க நிலை அடைஞ்சிருக்கு, யாருனால இந்த இந்த புகார் மனு தொய்வு அடைஞ்சிருக்கு, உரிய காலத்துல எனக்கு ரெமெடி கிடைக்கப்படல சம்பந்தப்பட்ட மனுதாரருக்கு நம்ம பார்த்தோம்னா கிராம நிர்வாக அலுவலரால் மட்டுமே இந்த முழு பிரச்சனைக்கு காரணமா இருக்கு. அப்ப அவருக்கு ஏன் நம்ம இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் வந்து தண்டம் விதிக்க கூடாது அப்படின்னு சொல்லி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் அபதாரம் விதிச்சுட்டு அந்த அபதார தொகையை பெட்டிஷனருக்கு ஏற்பட்ட மன உளைச்சலுக்கு அவர் கொடுக்கணும். இந்த அபதார தொகையானது சம்பந்தப்பட்ட கிராம நிர்வாக அலுவலரின் சம்பத்தில் சம்பளத்திலிருந்து பிடித்தம் செய்யப்படணும். அவர் கை காசை கொடுக்க கூடாது. சம்பளத்திலிருந்து பிடித்தம் செஞ்சாதான் அவருடைய எஸ்ஆர் புக்ல என்ட்ராகும், அவர் தவறு பண்ணதாக கருதப்படும், அவர் மேலும் வந்து இந்த ப்ரமோஷன் இதுகளுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். அதனால் வந்து இது அவருடைய அலட்சியம், பணியின் அலட்சியம் காரணமாகவே நடந்திருக்கு இந்த பிரச்சனை. அதனால் அவருக்கு தண்டம் விதிப்பது சரி அப்படின்னு சொல்லி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் தண்டம் விதிச்சுட்டு அவர் அந்த பணத்தை வந்து பெட்டிஷனர் கொடுக்க சொல்லி இந்த மனுவை வந்து உத்தரவு பிறப்பிச்சிருக்கு. இதுலயும் என்ன பண்றாரு, நீங்க இதோட நிறுத்தக்கூடாது, ஒரு வார காலம் தான் உங்களுக்கு அவகாசம், ஒரு வார காலத்திற்குள் உரிய விசாரணையை மேற்கொண்டு சம்பந்தப்பட்ட நபருக்கு அந்த வருவாய்த்துறை ஆவணங்களை திருத்தம் செஞ்சு கொடுக்கணும், இந்த ஒரு வார காலத்துக்குள் நீங்க எல்லாமே முடிச்சாகணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆகச்சிறந்த ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கு சென்னை உயர்நீதிமன்றம். இதுல உண்மையிலேயே நம்ம வந்து வரவேற்கத்தக்க தீர்ப்பு தான். இதுபோல் பல அந்த அதாவது நல்ல சரியான நேரத்துல ஆவணங்களை கொடுக்கக்கூடிய இந்த மக்களுக்கு சேவையாற்றக்கூடிய அதிகப்படியான அரசு அலுவலர் இருக்கத்தான் செய்யறாங்க. ஒரு சில அரசு அலுவலரின் காரணமாக அந்த துறையே வந்து பாத்தீங்கன்னா ஒரு கேள்விக்குறியாயிருது. அதாவது ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என்ற மாதிரி ஒரு நூறு பேர் வந்து சரியா வேலை செஞ்சாலும் அதுல ஒரு பேர் சரியா வேலை செய்யலைன்னா அந்த நூறு பேருக்கும் கெட்ட பேரை ஏற்படுத்தும் என்பது மாதிரிதான் இது அமைஞ்சிருக்கு. இனி வரும் காலங்கள்ல நீதிமன்றங்கள் வந்து உத்தரவு மட்டுமே பிறப்பிக்காமல் இதுபோல் நடவடிக்கையில இறங்குச்சு அப்படின்னா கட்டாயமாக பொதுமக்களுக்கு அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய சேவைகள், அந்த உரிமைகள் சரியான நேரத்துல கிடைக்கும் என்பதுல மாற்று கருத்து கிடையாது. உண்மையிலே இந்த தீர்க்கு தீர்ப்பை வந்து நம்ம வரவேற்றுதான் ஆகணும். மீண்டும் இதுபோல் ஒரு சட்டம் சார்ந்த காணொலியில சந்திப்போம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. நன்றி.